Envazhi cinema நண்பர்களுக்கு வணக்கம். கடந்த வீடியோவில் நம்ம கூலி திரைப்படத்துக்கு எதிராக அவதூறு பரப்புறதை பற்றி நம்ம பேசியிருந்தோம். அதே போல் அந்த படத்தின் வசூல் குறித்து பொய்யான தகவல்களை சிலர் வேண்டுமென்றே பரப்ப ஆரம்பிச்சிருக்காங்க அப்படிங்கிறதையும் பேசியிருந்தோம். ஏன்னா படம் வெளியாகி இரண்டு வாரம் தான் ஆகுது. இரண்டு வாரத்தில் வந்து மேக்சிமம் ப்ராஃபிட் வந்துருச்சு. அதே போல் யாருக்குமே வந்து இந்த படத்தால் எந்த விதமான வருவாய் குறைவும் ஏற்படவில்லை, நஷ்டம் ஏற்படவில்லை அப்படிங்கிறதெல்லாம் வந்து திரை திரையரங்க உரிமையாளர்கள், விநியோகஸ்தர்கள் எல்லாருமே வந்து அதை யுனானி யுனானிமஸாக சொல்லிட்டு இருக்காங்க. நீங்களும் அதை பார்க்குறீங்க. அப்படி இருக்கும்போதே வந்து அந்த ஒரு விஷமத்தனமாக வந்து அந்த படத்தின் வசூல் குறித்து பொய்யான தகவல்களை வந்து பரப்பிக்கிட்டு இருக்காங்க சிலர். இப்போ அதற்கு எதிராக சட்டப்படியான நடவடிக்கையை மேற்கொள்வதில் இரண்டு நிறுவனங்கள் வந்து தீவிரமாக இறங்கியிருக்காங்க. ஒன்று வந்து மாலிக் ஸ்ட்ரீம்ஸு, நம்ம அதை பற்றி ஏற்கனவே சொல்லிட்டோம். அவங்க ஒரு கடுமையான நடவடிக்கை அறிவித்த உடனே கதறிக்கிட்டு போய் மண்டி போட்டான் அந்த தவறான செய்தியை பரப்பிய நபர். அதற்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ இன்னும் சில பேர், அதாவது அமெரிக்காவில் வசிச்சு வசிக்கிற அங்கிருந்து நாங்கள் பாக்ஸ் ஆஃபீஸ் ட்ராக்கர் அப்படின்னு சொல்லிக்கிட்ட ஓரிருவர், அவங்க மேலே வந்து நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த படத்தை உலகளவில் விநியோகம் செய்திருக்கிற ஹம்சினி நிறுவனம் வந்து தெரிவிச்சிருக்கு. அவர் பெரிய ட்விட் ஒன்று போட்டிருந்தாங்க, மிக கடுமையான நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் தவறான தகவல் பரப்புனா அப்படின்னு சொல்லிட்டு. அதை பார்த்த உடனே வந்து இப்போ ஒவ்வொருத்தரும் வந்து வாழை சுருட்டிக்கிட்டு நாங்கள் எதுவும் பொய்யான தகவல்களை சொல்லலை, ஐயோ எங் எங்கள் அப்பன் குதிரை இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து தங்களை தற்காத்து கொள்ளும் முயற்சியில் வந்து எல்லாமே பம்ம ஆரம்பிச்சிருக்காங்க. இது ரொம்ப நல்லது. எப்பவுமே வந்து இந்த மாதிரி படங்களை வெளியிடும் போது அதற்கு எதிராக செய்தியை பரப்ப ஆரம்பிக்கிறாங்க பாருங்க, அப்பவே வந்து ஒரு முதல் அடியை வந்து அவங்களுக்கு தரணும். இந்த விமர்சனன்ற பேரில் வந்து எல்லை மீறி போறாங்களே அவங்களுக்கு, அதே போல தவறான தகவல்களை தொடர்ச்சியாக பரப்ப, ஒரு படத்தை வந்து காலி பண்ற மாதிரி தவறான தகவல்களை பரப்புறது, ஒரு கேம்பெயின் மாதிரி செய்யறது, அதையே கூட்டு சேர்ந்து கேம்பெயின் மாதிரி செய்யறது, இந்த வேலைகளில் ஈடுபடுவோர் யாருன்னு பார்த்து அவங்கள அடிச்சு, அடிச்சுன்னா நான் வந்து ஆர்எஸ் பண்ண சொல்லலை, அவர்களை சட்ட ரீதியாக அவங்கள வந்து அடக்கி அவர்கள் பின்னால் யார் இருக்காங்க அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும். அது ரொம்ப முக்கியம். ஏன்னா இதற்கு பின்னால் ஒரு முக்கியமான ஒரு புள்ளி இருக்காரு, அவர் வந்து கோடிக்கணக்கில் பணத்தை செலவழிக்கிறாரு, மாதாந்திரம் வந்து இந்த இவங்களுக்கு வந்து ஊதியமாகவே தராரு, அப்படியெல்லாம் ஒரு பெரிய அலிகேஷன் வந்து ரொம்ப காலமாக இருக்கு. அப்போ அந்த புள்ளி யார் அப்படிங்கிறத கண்டுபிடிக்க வேண்டியது இருக்கு இல்லையா? ஏன்னா இந்த இந்த ரஜினி படம் மட்டும் இல்லை, நிறைய நடிகர்களின் படங்கள் இதனால் பாதிக்கப்படுது. இப்போ ரஜினி படம் வந்து எல்லா தடைகளையும் மீறி அவருடைய அந்த கரிஸ்மாவால் வந்து அந்த படம் தாக்கு பிடிக்குது. இப்போ நீங்கள் கூலி படத்தை எடுத்துக்கிட்டா போனால் அத்தனை பேர் யாருக்காக போகிறாங்க? நான் ரஜினியை பார்க்க போகிறேன், இது ரஜினி படம், அவ்வளோதான். அங்கே யாரும் வந்து லோகேஷ் கனகராஜ் அவர் எப்படி பிரில்லியண்ட்டாக படம் பண்ணியிருக்காரு அதெல்லாம் சொல்லல, அல்லது கூட வந்து எவ்வளோ நட்சத்திரங்கள் நடிச்சிருக்காங்க அதையெல்லாம் வந்து அவங்க சொல்ல. இது பியூரா ஒரு ரஜினி படம், ரஜினியோட மாசு, ரஜினியோட அந்த ஆரா, அதை வந்து நாங்கள் என்ஜாய் பண்ணோம், அதுக்கு தான் போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்த அத்தனை பேருமே சொல்லிட்டாங்க. அதனால ரஜினி என்கிற அந்த ஒற்றை பெயர் வந்து ஐநூறு கோடிக்கு மேலே ஒரு வசூலை ஈட்டி இருக்கு. இன்னும் மற்ற அம்சங்கள் அத்தனையும் வந்து மிகச்சிறப்பாக வந்திருந்தா இந்த படம் வந்து நிச்சயமாக ஆயிரம் கோடி என்ற இலக்கை தொட்டு இருக்கும். ஆனால் ஜனங்க வந்து அதை கொண்டாடும் போது கூட சுத்தி இருக்கிற மற்ற அனைவருமே வந்து அதை உற்சாகப்படுத்தணும். அப்பதான் வந்து நம்ம நினைக்கிற அளவுக்கான வசூல் வந்து கிடைக்கும். அதை வந்து இவங்க செய்ய தவறுறாங்க, ஒவ்வொரு முறையும் அந்த தவறு நேருது. ஸோ இதை சரி செய்யணும் அப்படின்னு சொன்னால் சட்டப்படியும் நம்ம நடவடிக்கையை தீவிரப்படுத்தணும். இப்போ சட்ட நடவடிக்கை எடுக்கிறாங்க, தப்பா சொன்னா உடனடியாக வக்கீல் நோட்டீஸ் வரும் அப்படிங்கிற ஒரு நிலை வந்த உடனே அத்தனை பேரும் வாழை சுருட்டிக்கிட்டு பம்முறான். ஏதாவது கேள்வி கேட்டால் கூட வந்து அபிஷியலாக என்ன இது சொல்லலைங்க, சொன்ன பிறகு நாங்கள் பதில் சொல்கிறோம் அப்படிங்கிறான். தவறான தகவலை முதல்ல கசிய விட்டவன் வந்து இப்போ இல்லை இல்லை நான் அப்படியெல்லாம் சொல்லலை, அவங்க தப்பாக தம்ப்நெயில் போட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு விளக்கம் கொடுக்குறான். ஸோ இந்த ஒரு பயம் வந்து நிச்சயமாக இந்த யூடியூபர்ஸு, அதே போல் நம்ம ட்ராக்கர் அப்படின்னு சொல்லிக்கிட்டு வந்து தப்பு தப்பாக தகவல்களை வெளியிடுகிற சில அந்த ட்விட்டர் ஹேண்டில்கள் இருக்காங்க. அவங்கெல்லாம் வந்து சர்வ நிச்சயமாக நூறு சதவீதம் தவறான தகவலை தான் நாங்கள் வெளியிடுவோம் அப்படின்ற அந்த நோக்கத்தில் தான் வந்து அவங்க செயல்படுறாங்க. அவங்கள வந்து நிச்சயமாக அவங்க அத்தனை பேருமே வந்து சட்டத்தின் முன்னாடி நிறுத்த வேண்டியிருக்கு. அதை செய்வதற்கான முயற்சிகள் வந்து இப்போதான் இறங்கியிருக்காங்க. இது அந்தந்த பகுதியில் விநியோகம் செய்கிற நிறுவனங்கள் இதை பண்றாங்க. மெயின் பிக்சர் யாரு? சன் பிக்சர் தான் மெயின். அவங்க தான். அவங்க வந்து இதை களத்துல இறங்கி ஒரு நோட்டீஸ் விட்டா அத்தனை பேரும் வாழை சுருட்டிக்கிட்டு அமைதியாக பம்மிடுவாங்க. அதை வந்து சன் பிக்சர்ஸ் கண்டிப்பாக செய்யணும் அப்படிங்கிறது தான் வந்து நம்முடைய வேண்டுதலும் கோ கோரிக்கையும் கூட. அடுத்து முக்கியமான ஒரு செய்தி தான் இது. அதில் அந்த செய்தியை பற்றிய நமது பார்வையை நான் அதில் பகிர்ந்துக்கிறேன். விஜயோட மாநாடு நடந்த போது அந்த ரேம்ப்ல விஜய் எல்லோரும் தடுத்தும் கூட வந்து ஆர்வ கோளாறுல ஒரு இளைஞன் அந்த ரேம்ப்ல ஏறிடுறான். அவனை வந்து குண்டுகட்ட தூக்கி வீசிட்டாங்க. அதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அது குறித்து பல விமர்சனங்கள், மிக கடுமையான விமர்சனங்கள்லாம் வந்தது.
அந்த விமர்சனங்களை தொடர்ந்து இப்போ சீரியஸாகவே வந்து ஒரு நடவடிக்கை எடுத்திருக்காங்க காவல்துறை. அந்த தூக்கி வீசப்பட்ட பையன், அவனது தாயார், இந்த இருவருமே வந்து காவல் நிலையத்தில் போய் புகார் கொடுத்துருக்காங்க. ஏன்னா வந்து தூக்கி வீசியதில் அந்த பையனுக்கு அடிபட்டுருச்சு. அதே போல் வந்து உடல் ரீதியாக ரொம்ப எனக்கு வலியாக இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன் சொல்லியிருக்கா. இதையெல்லாம் கண்முன் நடந்தும் கூட விஜய் கண்டுக்காமல் போயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. அந்த புகாரில் விஜயை வந்து முதல் நபராக அந்த புகாரில் வந்து சேர்த்துருக்காங்க. இந்த புகாரில் குற்றம் சாட்டப்படுபவர் இருப்பாங்கல்ல, அப்படி குற்றம் சாட்டப்பட்டிருப்பவர்களில் முதல் நபராக விஜயை சேர்த்துருக்காங்க. கூடவே அந்த பவுன்சர்ஸு அங்கிருந்தவங்களை எல்லாம் வந்து சேர்த்துருக்காங்க. இது சரியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி வந்து எழுது. இது ஆளுங்கட்சி வேணும்னே பண்ணிடுச்சு அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. ஆக்சுவலாக இது ஆளுங்கட்சி வேணும்னே செய்யலை. நியாயமாக இந்த மாதிரி கொளுத்துற வெயிலில் அதை இப்படி ஒரு கேனத்தனமாக மாநாடு நடத்துனதுக்கே வந்து தூக்கி உள்ளே உட்கார வைக்கணும். ஏன்னா இதற்கான அவசியம் என்ன இருக்குது, என்ன செஞ்சு செஞ்சு சாதிக்க போகிறதா இந்த மாநாடுகள் நடத்துகிறாங்க, இது ஒன்றும் புரியல. சரி, மாநாடு நடத்துறது அவங்களுடைய சுதந்திரம், அவங்களுக்கு ஒரு அரசியல் கட்சி அவங்களுக்கு இருக்கிற உரிமை அப்படியே கூட நம்ம எடுத்துக்கிட்டாலும் அங்கு வருகிற அவர்களை வந்து நம்மால் கட்டுப்பாட்டுக்குள்ளே வைக்க முடியுமா அப்படின்னு ஒரு தலைவன் யோசிக்கணும். ஏற்கனவே அவங்க பல முறை இதை நிரூபிச்சிருக்காங்க. ஒரு ட்ரெய்லர் லான்ச்சு, அது கூட வந்து திரையில அதை லான்ச் பண்றாங்க. அதை பார்க்க போற பசங்க தியேட்டரையே நாசமாக்கிட்டு வராங்க. அடுத்தது விக்கிரவாண்டியில மாநாடு போட்டாங்க. அந்த மாநாட்டுக்கு வந்து கும்பல் வந்து என்ன பண்ணுச்சு, அங்கே ஒரு சேரை கூட மிச்சம் வைக்காம உடச்சி போட்டுட்டு அந்த பகுதியே ஒரு மாசம் நாறிக்கிட்டு இருந்தது. அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே அவங்க ஏதோ ஒரு போராட்டம்னு சொல்லிட்டு ஒரு அறிவிச்சாங்க சென்னையில். அந்த கடற்கரை பகுதியில் அதுக்கான அனுமதி கொடுத்தாங்க. கடற்கரையவே வந்து நாசம் பண்ணிட்டு போயிட்டாங்க. அங்கிருந்த தடுப்புகள், பூங்காக்கள் எல்லாத்தையுமே வந்து நாசம் பண்ணிட்டு போயிட்டாங்க. ஸோ இந்த மூன்று நிகழ்ச்சிகள்லாம் இந்த பசங்களுடைய பிஹேவியர் என்ன, அவங்க என்ன பண்ணிட்டு போறாங்கன்னு தெரியுது இல்லை. அப்போ எதுக்கு வந்து நம்ம இந்த ஒரு பொதுக்கூட்டம், இந்த மாநாடுங்கிறது நடத்தணும்? ஏன்னா வந்தால் இவங்களால டிசிப்ளினாக இருக்க முடியாதுன்னா நீங்கள் மாநாடு நடத்தக்கூட தேவையில்லை. நீங்கள் சொல்ல வேண்டியதை ஊடகங்கள் மூலம் சொல்லலாம். என்ன இப்போ என்ன முன்ன மாதிரி கூட்டம் கூட்டி அவங்க முன்னாடி அறிவிச்சாதான் போய் சேருமா? விஜய் வந்து பெரிய நடிகர், அவர் ஒரு அறிக்கை விட்டால் நிச்சயமாக எல்லா சேனல்களும் வரதான் போகுது. அல்லது அவர் ஒரு ஒரு வீடியோ வெளியிட்டால் அதை லைவாகவே வெளியிடுறதுக்கு எல்லாரும் தயாராக இருக்காங்க. அப்படின்னும் போது இந்த மாதிரியான கூட்டத்தை திரட்டுவதற்கான அவசியம் என்ன அப்படின்ற ஒரு கேள்வி வருது. இப்போது இந்த கூட்டத்துக்கு வர்றதுக்கு முன்னே ஒரு பையன் செத்துட்டான், இந்த கூட்டத்தில் ஒருத்தன் செத்துட்டான், இப்போதான் தெரியுது இன்னொருத்தனும் வந்து அங்கே பலியாகி இருக்கான் அப்படிங்கிறது. அது இல்லாமல் இந்த பையனை அந்த மாதிரி கொடுமைப்படுத்தினது, இதெல்லாம் வந்து ஒரு இந்த மாதிரியான கூட்டங்களுக்கு அனுமதி தரணுமா அப்படிங்கிற ஒரு கேள்வியை வந்து எழுப்பியிருக்கு. கொடுக்கலன்னா அதை ஒரு பெரிய அரசியலாக்கிடுவாங்க அப்படின்ற காரணத்துக்காகத்தான் இந்த அரசு வந்து அனுமதி கொடுக்குது. அனுமதி மட்டும் இல்லை, பூரண ஒத்துழைப்பு வேற கொடுக்குது. அவ்வளோ போலீஸை வந்து ஒதுக்குது. பல பல ஏற்பாடுகளை வந்து இவங்க சுமூகமாக செய்கிறதுக்கு அத்தனை ஒத்துழைப்பையும் வந்து இந்த அரசு கொடுத்தது. ஆனால் குறை சொல்லணுமேங்கிறதுக்காக வந்து இவங்க அதுலேயும் கூட வந்து குறை கண்டுபிடிச்சாங்க இந்த பசங்க. இப்போ இந்த இந்த புகாரை அவர்கள் கொடுத்திருப்பது யாரும் தூண்டியோ அல்லது வேறு வற்புறுத்தல்களில் இல்லை. ஏன்னா அந்த அம்மா தெளிவாக சொல்லிட்டாங்க. அந்த கூட்டம் நடந்து அந்த மாநாடு நடந்து அந்த பையனை தூக்கி வீசுனாங்கல்ல, அடுத்த சில மணி நேரங்கள்லேயே அவன் யார், அவங்க ஃபேமிலி என்ன, இதெல்லாம் கண்டுபிடிச்சி அவங்க அம்மா கிட்ட பேட்டி எடுத்தாங்க. அவங்க மிக கடுமையாக விஜய் வந்து சாடித்தை பார்க்க முடிஞ்சது. வீட்டில் சொல்லாமல் கொள்ளாமல் இன்டர்வியூ போகிறேன்னு சொல்லிட்டு இந்த பையன் அந்த மாநாட்டுக்கு போயிட்டான் அப்படின்னு அவன் சொன்னதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ அதனால் வந்து அந்த தாய் தனது மகனை இப்படி பண்ணிட்டாங்களேன்ற அந்த வேதனையில் வந்து அவங்க அந்த போலீஸில் வந்து புகார் கொடுத்துருக்காங்க. அந்த பையனும் வந்து அவங்க அம்மா கூட சேர்ந்து போயிருக்கான். அவனை பொறுத்த வரைக்கும் வந்து அவன் இப்பயும் விஜய் விஜயன் தான் சொல்கிறான். பட் அந்த பவுன்சர்ஸ் அவங்க நடந்துக்கிட்ட விதம் தவறு அப்படிங்கிறத வந்து அவனும் புரிஞ்சிருக்கான். ஸோ இந்த கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கிறதுல எந்த கம்பல்ஷனும் இல்லை. அதே போல் இந்த வழக்கை பதிவு பண்ணியிருக்கிறதுல எந்த விதமான தவறும் இல்லை. ஏன்னா எத்தனையோ மாநாடுகள் நடக்குது, எவ்வளோ பெரிய தலைவர்கள் வந்து மாநாட்டுக்கு போகிறாங்க, அங்கே பேசுகிறாங்க. அவங்கள பார்க்க வர்ற அந்த மக்கள் வந்து எவ்வளோ அழகாக, எவ்வளோ அமைதியாக, எவ்வளோ ஒழுக்கமாக நடந்துக்கிறாங்க. சாப்பாட்டுக்கு போய் முட்டிக்கிறது இல்லை, தண்ணி பாட்டில் வாங்குறதுக்கு போய் பிச்சைக்காரங்க மாதிரி போய் எக்கி எக்கி அதை பிடிக்கிறது இல்லை. ஏதோ காசாவில் வந்து உணவுப் பொருள் தூக்கி போடுறதை பிடிக்கிற மாதிரி ஒரு காட்சியை தான் வந்து அந்த மாநாட்டில் பார்க்க முடிஞ்சது, அந்த ஸ்நாக்ஸுக்கும் அந்த தண்ணி பாட்டிலுக்கும். அதே போல் வந்து அதே கலைந்து செல்லும் போது வந்து ரொம்ப அழகாக அமைதியாக கலைந்து போகிறாங்க. இருக்கிற சேர்களை அவங்களே அடுக்கி வச்சுட்டு போகிறாங்க. இந்த அண்மையில் பாஜக ஒரு மாநாடு நடத்துனாங்க அங்கே திருநெல்வேலியில். அந்த கூட்டம் முடிஞ்ச உடனே வந்து அந்த தொண்டர்கள் எல்லாம் வந்து அமைதியாக அந்த தாங்கள் அமர்ந்திருந்த அந்த நாற்காலிகளை எடுத்து அழகாக அடுக்கி வச்சுட்டு போகிறாங்க. அவங்க அடுக்கி வைக்கணும்னு அவசியம் இல்லை, உடைக்காம போனாலே போதும். பட் செய்கிறாங்க. இதே தான் நீங்கள் திருமாவளவன் கூட்டமாக இருக்கட்டும், அல்லது திமுக நடத்துகிற கூட்டங்கள்லாம் வந்து கட்டுப்பாட்டின் உச்சம். அந்த அளவுக்கு வந்து அவ்வளோ கண்ணியமாக இருக்கும். அந்த தொண்டர்கள் வந்து அவ்வளோ அழகாக வந்து நடந்துப்பாங்க. அதனால் அந்த மாதிரி நடக்க நடத்த முடியாது அப்படின்னும் போது நீங்கள் இந்த மாதிரி மாநாடு போடாதீங்க, மக்களுக்கு அது பெரும் இடையூறாக இருக்குது. நான் முன்னே சொன்னது தான், விஜயை பொறுத்த வரைக்கும் இந்த மக்களுக்கு ஒரு அணுக்கமான தலைவராக அவர் ஒரு நாளும் இருக்க மாட்டார். அவரால் முடியாது அது. ஏன்னா அவர் மக்களை சந்திக்கிறது அல்லது மக்களோடு மக்களாக இருக்கிறது அல்லது தொண்டர்களை அரவணைச்சு போகிறது, இந்த மாதிரியான பண்புகள் எல்லாம் அவருக்கு ஒரு நாளும் கிடையாது. அங்கே என்னுடைய உயிர், என் மூச்சு, நன் நண்பா, நண்பீஸ், தோழா, தோழிஸ் அப்படின்னு சொல்கிறாரு. இது எல்லாமே வந்து சினிமா. இந்த சினிமாவில் பேசுகிற வசனத்தை அவர் வந்து இந்த மேடையில் ஒத்திகை பார்த்தார். உங்கள் மேலே எல்லாம் வந்து அவருக்கு ஒரு நாளும் உண்மையான அன்போ அக்கறையோ பாசமோ என்றைக்குமே கிடையாது. அதெல்லாம் வந்து நீங்கள் தேட வேண்டிய இடம் வேற, அதெல்லாம் வேற தலைவர்கள்கிட்ட கிடைக்கும். இப்போது Rajinikanth சொன்னார், என்னால் பத்து லட்சம் பேர் சர்வசாதாரணமாக கூப்பிட்டு மாநாடு போட முடியும். மாநாடு போட்டால் ஜெயிக்காமல் போயிட்டா அவன் காசு என்ன வருது, அவன் குடும்பம் என்ன வருது, அவன் நடுத்தருவுக்கு வந்துடுவானே, அவனை நடுத்தருவில் நிற்க வச்ச அந்த குற்ற உணர்வு எனக்கு இருக்குமே, நான் எப்படி அதை வந்து போக்குறது அப்படின்னு சொல்லி கேட்குறாருன்னா அவர் எவ்வளோ தன் அதாவது தன்னோட இமேஜை பற்றி அவர் கவலைப்படல. ரஜினி மாதிரியான நடிகர்களுக்கு இமேஜ் மிகப்பெரிய முக்கியம். ஆனால் அவர் இந்த இது ரொம்ப முக்கியமான ஒரு பிரச்சனை, அரசியல் நுழைவுங்கிறது. இதில் வந்து நம்ம பின்வாங்கிட்டா நம்மளை எவ்வளோ கேவலமாக பேசுவாங்க, எப்படியெல்லாம் வந்து கிண்டல் அடிப்பாங்க, எப்படி குற்றம் சாட்டுவாங்க, இதெல்லாம் வந்து அவருக்கு தெரிஞ்சிருக்கு. இருந்தும் கூட இதெல்லாம் பெருசு இல்லை. இந்த ஆயிரம் கோடிக்கணக்கான தொண்டர்களை நடுத்தருவில் நிப்பாட்டுறமே, அதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு முக்கியமான விஷயம் அது. அப்படி ஒரு நிலையை வந்து என்னுடைய ரசிகனுக்கு, என்னுடைய தொண்டர்களுக்கு நான் தரமாட்டேன், தர விரும்பலை. என்ன நீ என்ன வேணா பேசிட்டு போ, பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு போனவர் Rajinikanth. அந்த மாதிரியான அக்கறை உண்மையிலேயே ஒரு தலைவனுக்கு இருந்தால் இந்த மாதிரியான கேலி குத்த அரங்கேற்ற மாட்டாங்க. அதனால் விஜய் வந்து அப்படிப்பட்ட அக்கறை, மக்கள் மீது அக்கறை கொண்ட ஒரு தலைவரோ அல்லது இந்த சுய சுயநலம் இல்லாத ஒரு அரசியல்வாதியோ கிடையாது. பக்கா சுயநலம், பக்கா செல்ஃபிஷ் மைண்டோட தான் அவர் வந்து இங்கே வராரு. அது இன்னும் சில நாட்களில் உங்கள் ஊரை தேடி வரப்போகிறாரு. இந்த ஊரை தேடி வரும்போது நான் சொன்ன அந்த வார்த்தையெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க, விஜய் யாருன்றது அப்போ உங்களுக்கு தெரியும்.